அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிகவும் முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு அற்புதமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்குது. இந்த நாளானது செப்டம்பர் மாதத்தின் மூன்றாம் தேதி, ஆவணி மாதத்தின் பதினெட்டாம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை நாளாக இருக்குது. புதன்கிழமை நாள் அப்படிங்கிறதே வந்து மிகவும் விசேஷம் பொருந்திய நாள் தான். எல்லா விதமான சுபகாரியங்களும் செய்வதற்கு ஏற்ற ஒரு நாள் தான். இந்த நாளில் நம்ம மகாவிஷ்ணு வழிபாடு செய்கிறது, புதன் பகவான் வழிபாடு செய்கிறது, விநாயகப் பெருமான் வழிபாடு செய்கிறது சிறந்த பலனை கொடுக்கும். இன்னைக்கு நமக்கு பெருமாள் வழிபாட்டுக்கு உரிய வளர்ப்பிறை ஏகாதசி திதியானது இருக்குது. ஆவணி வளர்ப்பிறை ஏகாதசியை நம்ம புத்திரதா ஏகாதசி அப்படின்னும் பரிவர்த்தனை ஏகாதசி அப்படின்னும் வந்து சொல்லுவோம். நம்ம வளமான வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு என்னென்னலாம் வேணுமோ அதெல்லாம் நம்ம இன்னைக்கு பெருமாளிடம் வேண்டி கேட்கும்போது கண்டிப்பாக அது எல்லாமே நமக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த நாளில் காலையில் வெறும் வயிற்றில் சொல்ல வேண்டிய ஒரு மந்திரம் குறித்து நேற்று இரவு வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்துங்க. ஒருவேளை அந்த வீடியோவை லேட்டாக பார்க்குறவங்க அசைவம் சாப்பிடலை, பீரியட்ஸ்லாம் இல்லை அப்படிங்கும்போது தாராளமாக இப்போ கூட நீங்கள் வந்துட்டு சொல்லலாம். நம்மளுடைய கஷ்டங்கள் போகும், வறுமை நீங்கி செல்வம் சேரும் அப்படின்னே சொல்லலாம். அந்த மந்திரமானது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம். நான் இவ்வளவு அழுத்தம் திருத்தமாக மற்ற எந்த பதிவுகளுக்குமே வந்துட்டு சொன்னது கிடையாது. ஏன்னா அது அவ்வளோ சக்தி வாய்ந்தது. இப்போவுமே வந்து டைம் இருக்குது. இந்த நாள் முழுக்கவுமே நமக்கு இந்த ஏகாதசி திதியும் வந்து இருக்குது. அதனால் எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்து நீங்கள் பீரியட்ஸ் எல்லாம் இல்லைங்கும் போது அவசியம் வந்து அந்த மந்திரத்தை ஒரு இருபத்தி ஏழு முறையோ அல்லது நூற்றி எட்டு முறையோ வந்து சொல்லுங்கள். இவை தாண்டி இன்றைக்கி காலையில் ஒரு குறிப்பிட்ட மூன்று பொருட்களை நம்ம ஒன்றா சேர்த்து வச்சோம் அப்படின்னா நம்ம எதிர்பார்த்த ஒரு பெரிய தொகை நமக்கு அஞ்சே நாட்களுக்குள்ளே கையில் கிடைக்கும்னு சொல்லியிருப்பேன். ரொம்ப ரொம்ப எளிமையான நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் தாங்க. அதை நீங்கள் சேர்த்து வச்சிங்க அப்படின்னாவே போதும். மேலும் அந்த பரிகாரம் செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக வந்துட்டு அதை நீங்கள் செய்யலாம். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். சரிங்களா? இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நான் சொல்ல போகிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நேரம். இது வந்து பணவசிய நேரம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த பணவசிய நேரம் இன்றைக்கி நமக்கு மதியம் ரெண்டு மணி நாற்பத்தெட்டு நிமிஷத்துலேருந்து மூணு மணி முப்பத்தி ஆறு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. அதாவது மொத்தம் பார்த்திங்கன்னா நாற்பத்தி எட்டு நிமிஷம் வந்து இருக்குது. இது வளர்ப்பிறை ஏகாதசி திதியாகவும் இருக்குது. இன்றைக்கி நமக்கு ஒன்பது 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 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கையும் வந்து இருக்குது. அது எப்படி வருதுன்னு சொல்லி இதுக்கு முந்தைய பதிவிலே வந்துட்டு நான் சொல்லிட்டேன். சரிங்களா? இதெல்லாம் இருக்குது அப்படின்னு மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதனால் இப்போ இந்த பணவசிய நேரத்தை நீங்கள் சரியாக வந்து பயன்படுத்திக்கோங்க. இதில் உங்களுக்கு நான் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க எந்த மாதிரி பரிகாரம் செய்யணும், வீட்டில் இருக்கிறவங்க எந்த மாதிரி பரிகாரம் செய்யணுங்கிறத ரெண்டையுமே வந்துட்டு நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். உங்களுடைய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. சரி, முதல்ல வீட்டில் இருக்கிறவங்க எப்படி செய்யணும் அப்படிங்கிறத வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஏலக்காய் வந்து தேவைப்படுது.
இந்த ஏலக்காய் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியது. மகாவிஷ்ணு அதாவது பெருமாளுக்கும் இது ரொம்ப ரொம்ப உரிய ஒரு பொருள் அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்லதாக ஒன்று எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு அஞ்சு ரூபாய் காசு வந்து தேவைப்படுது. இந்த அஞ்சு ரூபாய் அப்படிங்கிறது அதிகப்படியான பணவரவை ஈர்க்கும். மேலும் புதன் பகவானுக்கு உரிய எண் அப்படின்னு பார்க்கும்போது அஞ்சு. அதனால் நம்ம இதை எடுத்துக்கிறது சிறப்பு. பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணியில் இதை கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. அடுத்ததாக ஒரு பேனா வந்து எடுத்துக்கோங்க. Red colour, green colour, blue colour, இந்த மூணு கலரில் ஏதாவது ஒரு பேனாவை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த நேரத்துக்குள்ளே செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான டைமிங் இன்றைக்கி வந்திருக்கிறது. சரிங்களா? டூ ஃபார்ட்டி எயிட்லேருந்து த்ரீ தேர்ட்டி சிக்ஸ் வரைக்கும். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா முதல்ல அந்த காசை வந்து எனர்ஜைஸ் பண்ணுங்கள். ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு அந்த காசை வந்து நல்லா ரப் பண்ணிங்கன்னா அது வந்து சூடாகும், உள்ளங்கையும் வந்து சூடாகும். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் பண்ணிக்கோங்க. அடுத்தது நீங்கள் எடுத்து வச்சுருக்கிறீங்க இல்லையா ஏலக்காய், இந்த ஏலக்காயில் பெருமாளுடைய நம்பரான ஒன் ஒன் செவன் சிக்ஸ் அப்படிங்கிற நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இந்த நம்பரை பயன்படுத்தி நம்ம என்ன கேட்டாலும் வந்து கிடைக்கும். அதாவது ஒரு சில நம்பருக்கு வந்து இந்த பணம் வசியத்துக்கு, கஷ்டங்கள் தீர்வதற்கு, நெகட்டிவிட்டி ரிமூவலுக்குன்னு சக்தி இருக்குது இல்லையா? ஆனால் இந்த ஒன் ஒன் செவன் சிக்ஸை நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படிங்கும்போது சகல காரியங்களும் வந்து சித்தியாகும். பொதுவாக இந்த நம்பரை நான் வந்து உங்களுக்கு இந்த சோடசக்கலை நேரம் வரும்போதெல்லாம் வந்துட்டு சொல்லுவேன். ஏன்னா நினச்சதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறதுக்காக. சரிங்களா? அந்த நம்பரை தான் இன்றைக்கி பெருமாள் வழிபாட்டுக்குரிய ekadashi நாளில் வந்துட்டு நம்ம பயன்படுத்துகிறோம். இப்போ ஏலக்காயில் சின்ன அளவில் இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இது வந்து ஒரு பக்கம் எழுதிக்கோங்க. ஏலக்காயினுடைய பின்புறம் திருப்பி எயிட் ஜீரோ எயிட் அப்படிங்கிற மணி ஏஞ்சல் நம்பர் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. எட்டு ஜீரோ எட்டு. சரிங்களா? இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அதே போல் உங்களுடைய இடது கையில் இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி இருக்குது இல்லையா, இந்த இடத்துல நீங்கள் ஒரு எனர்ஜி சர்க்கிள், அதாவது கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம் போட்டுட்டு அந்த வட்டத்துக்குள்ளார ஒன் ஒன் செவன் சிக்ஸ் அப்படின்னு எழுதிட்டு இப்போ உங்களுக்கு பணம் தொடர்பான விஷயங்கள் நிறைவேறணும்னா கீழே வந்து பணம் அல்லது மணின்னு எழுதுங்க. பணம் வந்து எனக்கு ஒரு பிரச்சனை கிடையாது, எனக்கு வந்து ஒரு நிம்மதி வேணும், இல்லை திருமணம் கை கூடணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், இல்லைன்னா எனக்கு வேலை வந்து கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா இந்த இடத்துல வேலை இல்லை அல்லது திருமணம் இந்த மாதிரி எழுதுங்க. தமிழ்லையும் எழுதலாம், இங்கிலீஷ்லையும் எழுதலாம். மொத்தத்தில் ஒரு வார்த்தையில் வர மாதிரி எழுதிக்கோங்க. இவ்வளவுதான் நம்ம செய்ய வேண்டியது. இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் கையில் வந்து இப்படி எழுதி வச்சுருக்கீங்க பாருங்கள், இந்த இடத்துல அந்த அஞ்சு ரூபாய் காசு எடுத்து வச்சுக்கோங்க. அதே போல் அதுக்கு மேலே அந்த ஏலக்காயும் வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களுடைய மோதிர விரல் இருக்குது இல்லையா, அதாவது ரிங் ஃபிங்கர், இந்த ரிங் ஃபிங்கரால் இதை வந்து நீங்கள் அப்படியே பிடிச்சிக்கோங்க. அதாவது ஏலக்காய் காசெல்லாம் கீழே விழுகாத மாதிரி நம்ம பிடிக்கணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய மோதிர விரல் இருக்குது இல்லையா, அதை பயன்படுத்தி இப்படி வந்து பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு இப்போ அப்படியே முதுகு தண்டை ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு என்னிடம் தேவைக்கும் அதிகமாகவே பணம் இருக்கிறது, அளவில்லாமல் என்னிடம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது, அப்படிங்கிற மாதிரி மணி அஃபர்மேஷன் வந்து சொல்லுங்கள். இல்லைன்னா I am a powerful money magnet, I received lots of money, I have lots of money, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இவை தவிர பணம் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா அதை நீங்கள் எப்படி வெளிப்படுத்துவீங்களோ அந்த மாதிரி வந்து நீங்கள் பாசிட்டிவாக சொல்லணும். இதுதான் வந்து மணி அஃபர்மேஷன். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லிக்கோங்க. சொல்கிறதோட மட்டும் இல்லாமல் அந்த அளவுக்கு உங்ககிட்ட பணம் இப்போ இருக்கிற மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். ஒருவேளை வேலைன்னு சொல்லி எழுதுறவங்க நல்ல வேலை கிடச்சிட்ட மாதிரியும் நல்ல இடத்துல திருமணம் அமைஞ்சிட்ட மாதிரியும் கற்பனை பண்ணுங்கள். என்ன எழுதுனீங்களோ அது நடந்துட்ட மாதிரி நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். நீங்கள் நினச்சது சொன்னது எல்லாத்தையுமே இந்த ஏலக்காய் பார்த்திங்கன்னா உட்கிரகிச்சு வச்சுக்கும். ஏன்னா இதுக்கு ஆகர்ஷண சக்தி வந்து அதிகம். சரிங்களா? இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஏலக்காயை இந்த அஞ்சு ரூபாய் காசு ரெண்டையுமே உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுக்கோங்க. இந்த நாள் முழுக்க எப்பப்போல்லாம் உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் உங்கள் கையில் எழுதியிருக்கிற இந்த ஒன் ஒன் செவன் சிக்ஸுங்கிற நம்பரையும் அந்த கீழே எழுதியிருக்கிற அந்த கோரிக்கையும் வந்துட்டு நீங்கள் பாருங்கள். அது நடந்துட்ட மாதிரி கற்பனை பண்ணுங்கள். இதை வந்து வீட்டில் இருக்கிறவங்க செய்யுங்க. இப்போ ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க ஏலக்காய்க்கு எங்கே போவாங்க? அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கையில் வந்து இந்த ஒன் ஒன் செவன் சிக்ஸ் எழுதிட்டு உங்களுடைய கோரிக்கையை ஒரு வார்த்தையில் வர மாதிரி எழுதிக்கோங்க. அதே போல் அஞ்சு ரூபாய் காசு இருக்குது இல்லையா, அந்த அஞ்சு ரூபாய் காசில் நீங்கள் ஒன் ஒன் செவன் சிக்ஸ்ன்னு எழுதிட்டு அதனுடைய பின்புறம் திருப்பி எயிட் ஜீரோ எயிட்டுன்னு எழுதிட்டு இப்போ இந்த இடத்துல வச்சு வலது கையினுடைய மோதிர விரலால் அந்த காசு கீழே விழுகாத மாதிரி பிடிச்சிட்டு நான் முன்னாடி அவங்களுக்கு சொன்னேன் இல்லையா மணி அஃபர்மேஷன், அதெல்லாம் வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். பணம் வந்து உங்களுக்கு கிடச்சிட்ட மாதிரி கற்பனை பண்ணுங்கள். கோரிக்கை எல்லாம் நிறைவேறிட்ட மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த காசை உங்களுடைய பர்ஸில் வந்து வச்சுக்கோங்க. இதை செலவு செய்யக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா செலவு செய்யலாம். என்ன இந்த நாள் முழுக்க நீங்கள் இதை வச்சுக்கிறது மென்மேலும் பணத்தை வந்து பெருக்கி தரும். நான் காலையில் சொன்ன பரிகாரத்தையும் செஞ்சு இதையும் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.